சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். நான் இந்த இப்படிலாம் டாபிக் எடுக்கணும், இதெல்லாம் பேசணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் தினந்தோறும் என்னுடைய ரெகுலர் பைபிள் ரீடிங்கில் கர்த்தர் எனக்கு கொடுக்குற வார்த்தையே இந்த டாப்பிக்கு ரிலேட்டடாகவும், அது என்னுடைய கரண்ட் லைஃப்பில் எனக்கு அது வந்து ரொம்ப தேவ பலனாகவும் இருக்கிறதுனால நான் அதை தொடர்ந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். நிச்சயம் நீங்கள் போகிற பாதையில் இது ஏதாவது ஒரு வகையில் தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். யாத்ராகமம் மூன்று ரெண்டு, அங்கே கர்த்தருடைய தூதரானவர் ஒரு முட்செடியின் நடு நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்போது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. கர்த்தர் முட்செடிக்குள்ளே இருந்து மோசேக்கு வந்து தரிசனமாகிறார். அதாவது கர்த்தர் எத்தனையோ ஆப்ஷனை பயன்படுத்தி இருக்கலாம். தேவன் முட்செடியை பயன்படுத்துகிறாரு மோசே கிட்ட பேசுறதுக்கு. நம்ம நிறைய தடவை வந்து உபயோகப்படுத்துகிற ஒரு ஊமை என்னன்னா, கழுதை மூலமாக கூட கர்த்தர் பேசுவார் அப்படின்ட்டு. அதற்கு முன்பாகவே கர்த்தர் முட்செடியின் மூலமாக மோசே கிட்ட வந்து பேசினார். கழுதை வாயை திறந்து பேச வச்சாரு. இங்க முட்செடி வேகாமல் எரிகிறத பார்த்து இது என்னடா அதிசயம் அப்படின்ட்டு மோசே பக்கத்துல போய் அந்த முட்செடியை பார்க்கும்போது தேவன் வந்து மோசே கிட்ட வந்து பேசுறார். அப்போ தேவனுடைய சாய்ஸ், தேவன் தேர்ந்தெடுக்கிற ஒரு பாத்திரம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்ம இமேஜினே பண்ண முடியாத ஒரு பாத்திரத்தை எடுத்து கூட தேவன் நம்ம லைஃப்பில், நம்ம வாழ்க்கையில் கிரியை ஏற்படுத்தலாம். பொதுவாக முட்செடி எதுக்கு சொல்லப்படும் அப்படின்னா, நீங்கள் ஆதியாகமம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, எங்கே பாவம் முதல் முதல்ல பிறந்ததோ அப்போ கர்த்தர் சொன்னார், உன் நிலத்தின் வேல் வேர்வையை சிந்தி நீ உழைப்ப, ஆனால் அது உனக்கு பலனை கொடுக்கறதுக்கு பதிலாக முட்செடியை கொடுக்கும். அப்போ முட்செடி அப்படிங்கிறது சாபத்தின் அடையாளமாக சொல்லப்பட்டு உருவான ஒரு ஒரு செடி அது. ஆனால் நீங்கள் ஐந்தாவது வசனம், யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், அப்போது அவர் இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். முட்செடி இருக்கு, நீ காலில் இருக்கிற செருப்பை கழட்டு, ஏன்னா இது பரிசுத்த பூமி என்றார். ஆனால் முட்செடி எங்கே உருவாகும்? எங்கே எதனால் உருவாச்சு? சாபமான பூமி, உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும்னு சொன்ன கர்த்தர் அதே பூமியில அவர் அந்த முட்செடி மேலே வரும்போது அது பரிசுத்த பூமி, இது நீ காலில் இருக்கிற செருப்பை கழட்டு அப்படின்னு சொல்றார். இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், இது என்ன, இது இப்படி ஒரு வித்தியாசமாக இருக்கு, இது எப்படி பரிசுத்த பூமியாகும், இதுதான் சாபமான பூமியாச்சே, இதான் பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பூமியாச்சே, ஏன் முட்செடியை வந்து தேவன் பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நம்ம லைஃப்பில் சில முட்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்.
அது நம்ம கூடவே இருக்கிற சொந்தங்களாக இருக்கலாம். அந்த முட்கள் நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவும் நமக்கு ரொம்ப கஷ்டத்தையும் ரொம்ப பாரமாகவும் இருப்பாங்க. நம்ம நிறைய நேரம் அவங்களுக்காக ஜெபிப்போம், அவங்களுக்காக உபவாசம் இருப்போம். ஆனால் சில முட்கள் நம்ம லைஃப்பில் கர்த்தர் சில நேரம் நெடுநாள் சில வருஷங்கள் கூட நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்பார். ஏன் அந்த முட்களை வைத்திருக்கிறார்? அந்த முட்கள்னால நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமேன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த முட்களை பயன்படுத்தி கர்த்தர் நம்மளை அவருடைய திட்டத்துக்கு நேராக நடத்துகிறார்னு நமக்கே தெரியாது. சில வருஷங்கள் கழித்து, பல காலங்கள் கழித்து நம்ம ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது இந்த முள் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு கர்த்தருக்குள்ளே இன்னும் ஜெயமாக இருக்கிறேன். இந்த முள் இருந்ததுனால தான் என் விசுவாசத்தில், என் ஜெபத்தில், என்னுடைய வேத வாசிப்பில், கர்த்தரை நோக்கி நான் ஜெபிப்பதில், இன்னும் அவரை கிட்டி சேர்றதில், அவரை குறித்து அறிகிற அறிவில் நான் வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிறது இந்த முள் என் லைஃப்பில் எவ்வளவு நன்மை செய்தது அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு தான் தெரிஞ்சிருப்போம். நம்ம யோசிப்போம் இல்லையா, இந்த முள் வந்து டக்குன்னு சரியானா நல்லா இருக்குமே, எனக்கு தெரியுது கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு, இந்த முள்ளுக்கு தெரியலையே அப்படின்னு நம்ம சிலரை குறித்து நினைப்போம். கர்த்தர் அந்த முள்ளை முள்ளு மேலே தான் அக்னியாக எரிந்து மோசேக்கிட்ட பேசினார். ஆனால் அந்த முள்ளுக்கு ஒன்றுமே ஆகலை. அந்த முள் சாபத்தினால் இந்த பூமியில் வந்ததாக இருந்தாலும் கர்த்தர் அந்த முள்ளுக்கு ஒரு சேதம் வராமல் பார்த்துக்கிட்டார். ஏன்னா கர்த்தர் அந்த முள்ளை பயன்படுத்தி மோசேயை உருவாக்கினார். மோசேயை உருவாக்க பயனுள்ளதாக கருதப்பட்ட அந்த முள்ளை தேவன் ஒன்றுமே செய்யலை. நம்ம லைஃப்லையும் அதனால தான் நம்ம ஏன் இவங்க இவ்வளவு மோசமாக இருக்காங்க, ஆனால் நல்லா இருக்காங்களே, ஆளுமை மிக்கவங்களாக இருக்கிறாங்களே, நல்ல தைரியமாக இருக்காங்களே, ஆனால் நமக்கு நம்மளுக்கு வந்து ஒரு காரியத்தை செய்ய தைரியம் இல்லையே, நமக்கு கோழையாக இருக்கிறோமே, நமக்கு அந்த ஆற்றல்லையே நம்ம நிறைய நேரம் ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? ஏன்னா அந்த அந்த முள் பயனுள்ள ஒரு பாத்திரமாக இருக்கிறதுனால அந்த முள்ளை கூட தேவன் சேதப்படுத்தாமல் அந்த முள்ளை தேவன் நம்ம வாழ்க்கைக்கு நன்மைக்காக பயன்படுத்துகிறார். அதற்கப்புறம் எங்கேயுமே முள்ளில் தேவன் வந்து தோன்றவே இல்லை. தேவன் சீனாய் மலையில தோன்றி மோசே கிட்ட முகமுகமாக பேசுகிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? இப்போ உங்க லைஃப்ல என்ன முள் இருந்தாலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்களே அறியாம நீங்க எதிர்பார்க்காத விதத்துல அந்த முள் உங்க லைஃப்ல ஒரு பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க சிலருடைய ரட்சிப்பிற்காக கூட ஜெபிப்பீங்க. சிலர் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறதற்கு காரணம் கூட நீங்க கர்த்தருக்கு பிரியமான பாத்திரமா மாறணுங்கிறதுக்காகத்தான் ரட்சிக்கப்படாத அவங்களை தேவன் பயன்படுத்தி உங்களை அவருடைய திட்டத்துக்கு நேராக நடத்தி ஒரு நாள் நீங்களும் அவருடைய திட்டத்துல இருப்பீங்க. நீங்க எத்தனை காலமாக அவர்களுக்காக ஜெபித்தீங்களோ அந்த ஜெபமும் நிறைவேறி அவங்களும் இந்த பாதையில உங்களோடு இணைந்து கர்த்தருக்காக நிற்கிறவர்களாக மாறுவாங்க.
அப்போ நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒரு நாளும் இந்த முள்ளுக்காக வருத்தப்படாதீங்க. நீங்கள் வந்து கர்த்தர்கிட்ட இருக்கிறீங்க. அந்த முள் உங்களை கர்த்தருக்கு நேராக எடுத்து கொண்டு போகுது. அது வந்து பர்சனாக இருக்கலாம், ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். அந்த முள் உங்களை கர்த்தர்கிட்ட கொண்டு போகுதா? அந்த முள் கர்த்தர் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரம்னு நினச்சிக்கோங்க. சில நேரம் சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும்னு எவ்வளவு செபித்தாலும் மாற மாட்டேங்குதா? அப்போ அதன் மூலமாக கர்த்தர் ஏதோ நம்மளை உருவாக்குகிறார் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கோங்க. சோர்ந்து போகாதீங்க. நமக்கு இருக்கிற ஒரே பலன் தேவன் மாத்திரம்தான். வெளியே இருந்து ஆயிரம் பேர் உதவலாம், எவ்வளவு வார்த்தை சொல்லலாம், நீங்கள் எவ்வளோ மோட்டிவேஷ்னல் டாக்ஸ் கேட்கலாம், எவ்வளவு இன்ஸ்பைரிங்காக இருக்கலாம். ஆனால் பலன் தேவன்கிட்டேருந்து வரும்போது தான் அது நீடிச்சிருக்கும். அது ஜெயம் ஜெயத்தை தருகிற ஒரு பலனாக இருக்கும். நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.